முத்தை தரு பத்தித் திருநகை அத்திக் கிரைசத்திச் சரவண முத்திக் கொரு வித்துக் குருபர எனவோதும். முட்கட் பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து மூவர்க்குத் தமரரும் அடிபேண. பத்துத் தலைதத்த கணைதொடு ஒற்றைக் கிரி மத்தைப் பொருதொரு பட்டப் பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற் கிரதத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத் தொடுரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த புதம் வைத்த பைரவி திக்குட்கண டிக்கக் கழுதொடு கழுவாட. திக்குப் பரியட்டப் பைரவர் தொக்குத் தொகுதொக்குத் தொகு சித்திரப்ப ஊரிக்குத் திரிகடக எனவோத. கொத்துப் பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொட்பட்டெழ நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகரி குத்துப்பட ஒத்த பொறவெழ பெருமாளே.